வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக வாஷ் அவுட் ஆக போகுது. யாரால? அவர்களுடைய விசுவாசமானவர்களால. ஏற்கனவே நான் பல முறை பேசியிருக்கிறேன், திமுகவுடைய சோலி முடிந்தது, ஆட்சிக்கு ஆபத்து, தேர்தலில் ஜெயிக்காது, வெளிவந்தது கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முறை நம்ம பேசியிருக்கோம். ஆனால் தேர்தல் நெருக்கத்துல இப்ப வருகின்ற செய்தி, திமுக நிச்சயமாக அடுத்த முறை வெற்றி பெறாது, வாஷ் அவுட் ஆக போகுது அப்படின்றது மட்டும் நல்லா உறுதியாகுதுங்க. அது என்னாலேயோ உங்களாலேயோ கிடையாது, அவங்களுக்கு விசுவாசமாக இருந்தாங்க இல்லையா, அவங்களாலேயே வந்து இந்த ஆட்சி அவுட் ஆக போகுது, வாஷ் அவுட் ஆக போகுது என்பதுதான் கள யதார்த்தம். இப்போ ஒரு வீடியோவை காட்டுறேன், அந்த வீடியோவை பாருங்க. அதுக்கு முன்பாக மறக்காம நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, அதை மறந்துடாதீங்க. வீடியோவை பாக்குறீங்களா?
சம ஒரு நிமிஷம் இருங்க, பேச விடுங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஏன் பேச இது பண்றீங்க சார்? சம வேலைக்கு சம ஊதியம் தான். பேச விடுங்க, ஒரு நிமிஷம் இருங்க. எங்களோட கோரிக்கை விடுங்க. எதுக்கு பிடிச்சி இழுக்கிறீங்க நீங்க? எங்க கோரிக்கையை தான் நாங்க கொடுக்குறோம். நீங்க எதுக்கு சொல்ல விட்டுறீங்களே? ஒரு நிமிஷம் இருங்க. சார், 11 ஆண்டு காலமா நாங்க போராடின்னு வரோம். நீங்க எங்களை எதுக்கு சொல்லுங்க? நாங்க எதுவும் பண்றோமா? நாங்க எதுவும் பண்ணல. 16 ஆண்டு காலமா நாங்க போராடின்னு வரோம் சார். எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம். ஒரு ஆறாவது ஊதி கொடு, ஆறாவது மேடம் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க நல்ல வேலை பார்க்கிறோம், அரசாங்க ஊழியர் நாங்களும் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக வேலை சேர்ந்தவங்களுக்கு அவங்க என்ன வேலை செய்யறாங்களோ வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்குது. ஆனா நாங்க ஒரு நாள் பின்னாடி வேலைக்கு சேர்ந்தோம், ஆனா எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் கிடைப்பது கிடையாது அப்படின்னு இவங்க போராடுறாங்க. ஆனா அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக தான் இந்த வாத்தியார்கள் வந்திருக்கிறாங்க. இந்த வாத்தியார்கள் தான் திமுகவினுடைய விசுவாசிகள். இந்த வாத்தியார்கள் வச்சு ஆப்புனாலதான் திமுக வாஷ் அவுட் ஆக போகுது. இந்த வாத்தியார்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் கவன ஈர்ப்பு போராட்டம் தான் நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அலுவலகத்துக்கு முன்பாக போராடுகின்றார்கள். ஆனா போராட்டத்துக்கு வராங்க அப்படின்னு தெரிந்து கொண்ட பிறகு கீழே இறங்கின உடனே காவல்துறையானது அதிரடியாக கைது செய்து விடுகிறதா. ஏம்பா வந்து இறங்கிருக்கிறோம், ஒரு 10 நிமிஷம் உட்காந்து எங்களுடைய கோஷம் என்னவோ அந்த கோஷத்தை எழுப்பி விடுகின்றோம், அரசாங்கத்துடைய கவனத்தை எங்க பக்கம் திருப்பி விடுகின்றோம். அதற்கு பிறகு நாங்க கைதாகிறோம். நாங்க என்ன தொடர்ச்சியா இங்க போராட்டம் நடத்த போறோம்? ஒரு நாள் கவன ஈர்ப்பு போராட்டம் மட்டும் தானே, அட விடுங்கய்யா பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்மணி சொல்றாங்க. ஆனா பெண் காவலரை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்மணியை விடுவதே கிடையாது.
அதோட பள்ளி கல்வித்துறை அலுவலகத்துக்கு முன்பாகத்தான் ஆசிரியர்கள் போராட முடியும். வேற எங்க போராட முடியும்? இல்ல அரசாங்கம் எங்கேயாவது போராடுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்களா? அரசாங்கம் எங்குமே போராட்டம் நடத்தக்கூடாதா? ஆனா கவன ஈர்ப்புக்கு கூட ஒரு நாள் தங்களுடைய கோஷத்தை எழுப்பக்கூடாதா? அதிரடியாக வந்து கைது பண்ணி போய் கண்ட இடத்துல விட்டுறாங்களா? இல்லனா அண்ணன் தண்ணி இல்லாத இடத்துல கொண்டு போய் அடைச்சி வைக்கிறாங்களா? குழந்தை குட்டியுடன் போயிட்டு அவங்க கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறதா? அதனால இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கருணையே காட்ட மாட்டேங்குது, பேச்சுரிமையே கிடையாது, அடக்குமுறையை தவிர இங்க இருக்கின்ற ஆட்சியாளருக்கு என்ன தெரியுது? இப்படி ஒரு சர்வாதிகாரம் மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா அப்படின்னு இந்த ஆசிரியர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இவங்க தான் திமுகவுக்கு விசுவாசமானவர்களாக இருந்தாங்க. வாக்குச்சாவடியிலும் இவங்க தான் இருக்கிறாங்க. ஆனா நேத்து இந்த சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும் என்று போராட்ட களத்தில் குதித்த வாத்தியார்களுக்கு எதிராக காவல்துறையினர் காட்டின கடுமையும், அரசாங்கம் வந்து கருணையே காட்டாம கைது பண்ணும் போய் கண்ட இடத்துல தூக்கி வீசிட்டு போறதும் இந்த ஆசிரியர்களை கோபப்படுத்தி இருக்கிறது. அதுல ஒரு ஆசிரியர் பேசினார், அந்த வீடியோவை நான் தரல, நானே சொல்றேன். அப்படி இல்லைன்னா எக்ஸ் தளத்தை போய் பாருங்க, அந்த வீடியோ தான் செம வைரலா போயிட்டு இருக்குது. என்ன சொல்றா தெரியுமா? எடப்பாடியார் ஆட்சியில் கூட நாங்க போராட்டம் நடத்தணும். ஆனா எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் எங்க போராட்டம் நடத்தணும் என்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லிடுவார். அங்க காவல்துறையினர் பாதுகாப்பு போட்டுருவாங்க, மருத்துவர்கள் வந்துருவாங்க, குடிநீர் வசதி இருக்கும், கழிப்பிட வசதி இருக்கும். எங்களுக்கு போராடுவதற்கான உரிமையாவது எடப்பாடியார் ஆட்சியில கொடுத்தாங்க. அங்க ஏன் எங்க கோரிக்கையை நிறைவேற்றலாம் இல்லையா? நாங்க காலவரையற்று இங்க வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கோம், குடும்பத்தை பார்க்கணுமா இல்லையா அப்படின்னு எடப்பாடி கிட்ட கேட்டோம். எடப்பாடி சொன்னாரு, சாமி உங்க எல்லாருக்கும் தெரியும், 2 வருஷம் கொரோனாவில வந்து ஒட்டுமொத்தமா முடக்கமாயி போச்சு, எந்த தொழிலும் நடக்கல. தொழில் செஞ்சாதானுங்களே வருமானம் வரும், வரி வருவாயே வரல, இப்பதான் டாஸ்மார்க்கே திறந்திருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய கோரிக்கை எப்படி நிறைவேற்ற முடியும்? அடுத்த முறை நாங்க ஆட்சிக்கு வந்தா நிறைவேற்றோம், இப்ப போராட்டத்தை விட்டுடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நாங்க தான் கிடையாது கிடையாது, திமுக ஆட்சிக்கு வந்தா வந்த உடனே நிறைவேற்றுவாங்க. ஆட்சியில இருக்கும் போதே நிறைவேற்றாத எடப்பாடி பழனிசாமி அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துதான் நிறைவேற்ற போறாரா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாங்க திமுகவை ஆதரிச்சு ஊர் ஊரா போய் நாங்க பிரச்சாரம் பண்ணோம். ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறது என்பது வேற, ஆனா ஒரு அரசாங்கம் இருக்கின்ற போது இன்னொருத்தரை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணது இந்த அரசு ஊழியர்கள் தான். நாங்க அந்த தப்ப பண்ணோம், இனிமே அந்த தப்பை நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து அவரு பேட்டி கொடுக்கின்றார். இப்போ திமுக சார்புல யாராவது போய் சந்திச்சாங்கன்னு வச்சுங்களேன், கவலைப்படாதீங்க நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்றது அரசு ஊழியர்கள் சொல்லுவாங்க எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது. அதே மாதிரி அதிமுகவினர் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல அவங்க தானே ஆட்சியில் இருந்தாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது, பாருங்க நீங்க நிறைவேற்றவே தேவையில்லைங்க, நாங்க அத்தனை பேரும் திமுக ஓட்டு போட போறோங்க, நீங்க போங்க.
எங்களுடைய கஷ்டங்களை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. 20 நாள் 100 நாள்னு சொல்லிட்டு எங்க போராட்டம் தொடர்கிறது, கண்டுக்க மாட்டீங்களா? நாங்க திமுக தாங்க ஓட்டு போட போறோம் அப்படின்னு அதிமுகவினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நியாயமான காரணங்களை சொல்லுகின்ற போது கூட நாங்க அலட்சியமாக முகத்தில் அறைந்தாலும் போன்று நாங்க திமுக ஓட்டு போடுறோம், அவங்க வந்தா நிறைவேற்றுவாங்க அப்படின்னு நாங்க சொன்னோம். ஆனா இந்த ஆட்சியில போராடுவதற்கு கூட இடமில்லை, பேசுவதற்கு கூட இடமில்லை. உடனடியாக கைது பண்ணி விடுகின்றார்கள். காவல்துறை கருணையே காட்டுவது கிடையாது. 10 நிமிஷம் களத்துல எங்களை விட மாட்டாங்க. எங்க எண்ணத்தை எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையின் ஒடுக்குமுறையும் இந்த அரசாங்கத்தினுடைய சர்வாதிகாரித்தனமும் அரசு ஊழியர்களை எங்க கொண்டு போய் விட்டுருக்கு தெரியுமா? எங்க கோரிக்கையை நிறைவேற்றினா கூட நாங்க திமுக ஓட்டு போட மாட்டோம். நாங்க பட்டது போதும். ஏன்னா எங்களுடைய கோரிக்கை முழுமையாக இந்த அரசாங்கம் நிறைவேற்றிவிடும் என்று நாங்க நம்பல. நாங்க ஒரு 25 கோரிக்கை வைக்கிறோம்னா அதுல ஏதாவது 2 கோரிக்கை தான் நிறைவேற்றுவாங்க. ஆனா மீண்டும் நாங்க திமுக ஓட்டு போட்டோம்னா அந்த அரசாங்கம் வரும். மீண்டும் இருக்கக்கூடிய 23 கோரிக்கையை இந்த அரசாங்கத்துக்கிட்ட தான் கேட்கணும். எலெக்ஷன் டைம்லேயே வந்து பாத்தீங்கன்னா 2 கோரிக்கையை தான் நிறைவேற்றுகின்றார்கள் என்றால் ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு மற்ற கோரிக்கை நிறைவேற்றுவாங்களா? இல்ல. எலெக்ஷன் டைம்ல எங்களை போராட விடல, ஆனா ஆட்சிக்கு வந்துட்டா போராட விடுவாங்களா? போதும் போதும் இந்த அடக்குமுறை. எடப்பாடியார் ஆட்சியிலாவது வந்து பாத்தீங்கன்னா காலையில போராட்ட களத்தில் உட்காந்தோம்னா பொழுதுக மருத்துவர்கள் செக் பண்ணுவாங்க, உடல்நிலை எப்படி இருக்குது, யாரு மயக்கம் அடைஞ்சிடறாங்க அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஆனா இந்த ஆட்சி கொடூரமானவர்களா இருக்காங்க. நாங்களே எங்களை பாதுகாக்க வேண்டியதா இருக்குது. அதனால இந்த ஆட்சி தேவையில்லை என்று முடிவெடுத்து விட்டோம். கோரிக்கை நிறைவேற்றினா கூட ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு போராட்ட களத்தில் இருந்து ஒருத்தர் வாக்குமூலம் கொடுக்கிறாருன்னா இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு ஒடுக்குகிறதுன்னு பாருங்க. எப்போதும் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை பணி வைப்பதற்காக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, போராட்ட களத்துக்கு குழந்தை குட்டியெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. அப்பதான் ஒரு அனுதாபத்தை உருவாக்க முடியும், அரசாங்கமும் பணியும். ஏன்னா பெண்கள் வந்திருக்கிறாங்க, அரசு ஊழியர் வந்திருக்காங்க, கூடவே குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்காங்க, இவங்க எப்படி போராடினாலும் குழந்தை என்ன ஆகுறது, அதனால சீக்கிரமா அவங்களுடைய கோரிக்கை என்னன்றத நம்ம காது கொடுத்து கேட்போம் அப்படின்றதுக்காக குழந்தை குட்டியோட தான் வருவாங்க. போராட்ட களத்துக்கு யாரு வரலாம் வரக்கூடாது என்று காவல்துறையினர் சொன்னா கூட குழந்தை குட்டியை கூட்டு தான் வருவாங்க. ஆனா அந்த மாதிரி தான் ஒரு ஆள் குடும்பத்தோட வந்திருக்காரு. அவரை கைது பண்ணுகின்ற விதம் பாருங்க நீங்களே. இது அரசாங்கம் செய்கின்ற அடக்குமுறை இல்லையா? இந்த மாதிரி குழந்தைய பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா காலை புடிச்சுக்கிட்டு எங்க அப்பாவை கைது பண்ணாதீங்க, அவர் என்ன தப்பா பேசினாரு, ஏன் இழுக்கிறீங்க, தர தரன்னு கொண்டு போறீங்களே, நான் விட மாட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை காலை புடிச்சுன்னு அழுவுது. சோ இதனாலதான் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் சாமி கோரிக்கை நிறைவேற்றினா கூட நாங்க திமுக ஓட்டு போட மாட்டோம், போதும் நாங்க பட்டது, இந்த விடியலே தேவையில்லை அப்படின்னு தைரியமா பேட்டி கொடுக்குறாங்க.
அரசு ஊழியர்கள் இவங்க மட்டுமா போராடுறாங்க? இவங்க ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு போராடுறாங்க. ஆனால் அரசு அலுவலர்கள் போராடுகின்றார்கள். அது இல்லாம காவல்துறையினரே வந்து பாத்தீங்கன்னா மனம் குமுறி கிடக்குறாங்க. எங்க பார்த்தாலும் இந்த ஆட்சியில போராட்டங்கள். இந்துக்கள் போராடுகின்றார்கள், விவசாயிகள் போராடுகின்றார்கள், பெண்கள் போராடுகின்றார்கள், மாணவர்கள் போராடுகின்றார்கள். இப்போ ஆசிரியர்கள் போராட்டத்தை நாம பார்த்தோம். மருத்துவர்கள் போராடுகின்றார்கள். அத்தியாவசிய சேவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த ஆட்சியில போராட்டம் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இருப்பதோ இன்னும் ரெண்டே ரெண்டு மாசம் தான், ஜனவரி பிப்ரவரி 2 மாசத்துல இவங்களுடைய கோரிக்கையை என்ன நிறைவேற்ற முடியும்? தலைமைச் செயலாளராக இருக்கலாம், நிதித்துறை செயலாளராக இருக்கலாம், அரசாங்கத்துல பணம் இல்லை என்று சொல்றாங்க. எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. ஏற்கனவே 5.25 லட்சத்துக்கு மேலாக இவங்க கடன் வாங்கி வச்சிட்டாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள் அத்தனையும் கொண்டு போய் அடகு வச்சிட்டாங்க. பேருந்துகளை அடகு வச்சு கடன் வாங்கின காலம் போய், பேருந்து நிலையங்கள் இருக்கு தெரியுமா, அந்த பேருந்து நிலையங்களை அடகு வச்சு கடன் வாங்கின காலமெல்லாம் போயிடுச்சு. ஆனா இந்த டிரான்ஸ்போர்ட் கழகத்துக்கு இருக்கக்கூடிய நிலங்களை கொண்டு போய் அடகு வச்சு இப்போ கடன் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி தமிழகத்துல அரசு சொத்து எதெல்லாம் இருக்குதோ எல்லாமே இப்போ அடமானத்தில் இருக்குது. அதனால மீதி எந்த ஒரு பொருளையும் கொண்டு போய் அடகு வச்சு கடன் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது. நிதித்துறை செயலாளரும் தலைமைச் செயலாளரும் கை விரிக்கிறாங்க. ஆனா அரசாங்க ஊழியர்கள் போராடுவார்கள். இன்னும் போக்குவரத்து ஊழியர்கள் வந்து போராட்டத்தில் குதிக்கவே இல்லை. ஜாக்டோ ஜியோவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதி 6ஆம் தேதி போராட்டத்தில் குதிக்க போறாங்க. ஆனா இந்த போராட்டங்கள் குதிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், முடிவு ஏற்படாது கோரிக்கை நிறைவேற்ற வரைக்கும். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, செவிலியர்கள் 7 நாள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தை இந்த அரசாங்கமானது கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிச்சு. ஆனால் செவிலியருடைய போராட்டத்தினுடைய உச்சம் கடைசியில் இந்த அரசாங்கமானது அடிபணிந்தது. இதுதான் வந்து மற்ற தொழிலாளர்கள் போராடுவதற்கான உந்து சக்தியாய் போச்சு. அவங்க அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து போராடுகின்ற போது ஏற்றுக்கொள்ளுது. நாம மட்டும் அரசாங்கம் சொல்லுகின்ற பசப்பு வார்த்தையை கேட்டு கேட்டு ஒவ்வொரு நாளும் இந்த அரசாங்கத்தை வேலை செய்ய விட்டுட்டு நாம விலகி செல்கின்றோம். கிடையவே கிடையாது. செவிலியர்கள் மாதிரி உறுதியா நின்று போராடினா தான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கிட்டாங்க. எந்த ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, கோரிக்கை நிறைவேற்றாத வரைக்கும் நாங்க எங்குமே பணி திரும்ப மாட்டோம் அப்படின்ற முடிவெடுத்திருக்கின்றார்கள். செவிலியர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு பணம் இருக்குது. ஆனா ஆண்டாண்டு காலமாக நாங்க போராடுறோம், எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்வதற்கு உங்ககிட்ட பணம் இல்லையா, பணம் அப்படின்னு கேட்டு நிரந்தரமாக போராட்ட களத்தில் இருக்கிறாங்க. இது திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்குது. ஏன்னா திமுக போட்ட கணக்கே வேற. அரசாங்க ஊழியர்களை நம்முடைய தொழிற்சங்கங்கள் மூலமாக எப்படியாவது பேசி சரி கட்டிடலாம், இல்ல நம்ம தொழிற்சங்கம் இருக்கு இல்லையா, திமுக தொழிற்சங்கம், கூட்டணி கட்சியோட தொழிற்சங்கம், அந்த தொழிற்சங்கங்களை வச்சு தேர்தல் நேரத்திலயோ இல்ல ஸ்ட்ரைக் பண்றாங்களா அந்த நேரத்திலயோ வேலை பார்த்துடலாம், அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்துருவோம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அரசு ஊழியர்கள் வைக்கின்ற கோரிக்கை நிதி சார்ந்தது இல்லாம மற்ற கோரிக்கையெல்லாம் ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமானது நினைச்சது. ஏன்னா அரசாங்கத்துல டாஸ்மாக் வருமானத்தை தவிர வேற என்ன வருமானங்கள் இருக்குது? பெட்ரோல் டீசல்ல வருகின்ற வருமானம் தான் இருக்குது. ஆனா அந்த பெட்ரோல் டீசல் மீது கூட வந்து பார்த்தா திமுக அரசாங்கம் விலையை குறைக்கிறோம்னு சொல்லிச்சு. ஆனா குறைக்கவில்லை. ஆனா இந்த தருணத்துல பெட்ரோல் டீசல் மீது இருக்கக்கூடிய வரியை குறைச்சாங்கன்னா திமுக ஆட்சி சோலி முடிஞ்சிடும். அதனால அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் நிதி சாராத கோரிக்கை எது இருந்தாலும் நம்ம செயல்படுத்தலாம். ஆனா நிதி சார்ந்த கோரிக்கை செயல்படுத்த முடியாது என்ற நிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பிளானே வேற. என்ன பிளானு? பொங்கலுக்கு ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லயும் 3000 ரூபாய் வரப்போகுது, 1000 ரூபாய் மகளிர் பணம் வரப்போகுது. ரேஷன் கடை மூலமாக திமுக காரங்க ரேஷன் கடைக்கு முன்பாக பேனர் வச்சு 2000 ரூபாய் கொடுக்க போறாங்க. அதனால பொங்கலுக்கு கரெக்டா 3000 ரூபாய் உங்களுக்கு கிட்ட வரப்போகுது ஒவ்வொருத்தர்கிட்டையும். அது மட்டும் ஓட்டு போட்டுருவாங்களா? ஏன்னா எடப்பாடியார் ஆட்சி இருக்கின்ற போது எந்த தவணையும் வைக்கல, 2500 ரூபாய் கொடுத்து விட்டாரு. அப்போ இவங்க 500 ரூபாய் மேலதான், அது கூட மகளிர் தொகை 1000 ரூபாய் 2000 ரூபாய் தானே பொங்கலுக்கு. எடப்பாடி 2500 ரூபாய் கொடுத்தாரு. அதனால அதிமுக பொறுத்த வரைக்கும் நாங்களே 2500 ரூபாய் கொடுத்தோம், இவங்க 2000 ரூபாய் தானே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதனால இந்த 2000 ரூபாய் என்பது திமுகவுக்கு வாக்குகளா மாறாது. அதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மகளிர் மேம்பாடு, மகளிர் வறுமை ஒழிப்பு திட்டம், மகளிர் தொழில் முனைவோர் திட்டம், மகளிர் புத்தொழில் ஊக்குவிக்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பீகார்ல வந்து 10,000 ரூபாய் கொடுத்தாங்களோ அதே மாதிரியான 10,000 ஒவ்வொரு பெண்களுடைய வங்கி கணக்கிலும் வந்து விழப்போகுது. இதுல தகுதியெல்லாம் பார்க்க போறது கிடையாது. தகுதினா எப்படி? இப்போ குடும்ப தலைவிக்கு தகுதியெல்லாம் நிர்ணயிக்கிறாங்கல்ல, கார் வச்சுக்கிறாங்களா, அப்புறம் இவ்வளோ சென்ட் நிலம் வச்சிருக்காங்களா அப்படின்லாம் பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. இந்த முறை யாரெல்லாம் ரேஷன் கார்டு வச்சிருக்காங்களோ அத்தனை பேருக்கும் 10,000 வந்து விழப்போகுது. அதாவது பீகார்லயாவது வந்து பார்த்தீங்கன்னா 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய் போட்டாங்க. அதுல சில ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10,000 ரூபாய் போய் விழுந்து போச்சு. அந்த பணங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் அரசாங்கம் திருப்பி கேட்டுட்டு இருக்கு. பெண்களுக்கு கொடுத்தா ஆண்கள் உங்க அக்கௌண்ட்ல வர வச்சுக்குவீங்களா? இதெல்லாம் ரொம்ப தப்பு. பெண்களுக்கு அக்கௌண்ட் இருந்தா அந்த 10,000 அங்க மாத்தி விடு, இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு மாத்தி விடு அப்படின்னு கேட்டுருக்காங்க. இப்ப திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன் கார்டு எந்த பெண்கள்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் 10,000. ஒரே குடும்பத்துல மாமியார் இருந்தாலும் மருமகன் இருந்தாலும் ரெண்டு பேரும் ரெண்டு கார்டு வச்சிருந்தாலும் 10,000 வரப்போகுது. மொத்தத்துல பிப்ரவரி மாசத்துக்குள்ள, ஏன் ஜனவரி 20ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சட்டசபை கூட போகுது. அதுலயே வந்து நல்லா தெரிஞ்சிட போகுது. மனித மேம்பாட்டு திட்டம் என்ற அடிப்படையில ஒவ்வொரு அட்டைக்கும் 13,000 வந்து விழ போறதுக்கான நிதியை ஒதுக்க போறாங்க. இப்ப கூட போற பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இடைக்கால பட்ஜெட் தான், முழு பட்ஜெட் போட முடியாது. அதுல சலுகைகள் வாரி குவிக்க போறாங்க தமிழக மக்கள். தமிழக அரசாங்கமும் அள்ளி இறைக்க போது. அதனால இப்படி நிதி தேவை தமிழக அரசாங்கத்துக்கு இருப்பதனால அரசு ஊழியர்களுக்கு நிதி சார்ந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பணம் கிடையாது. வெற்றி பெற வேண்டும் என்றால் இவ்வளவு ரூபாய் செலவச்சு ஆகணும், அரசாங்க பணத்தில் தான் ஜெயிக்கணும் என்ற எண்ணம் இருக்குது திமுகவுக்கு. அதனால அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பெருசா எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றாம ஏமாற்றத்தோடு தான் இருக்க போறாங்க. ஏற்கனவே இந்த அரசாங்கத்தின் அடக்குமுறையை பார்த்துட்டு மீண்டும் அந்த அரசாங்கம் தேவையே இல்லை, நாங்க அடுத்த முறை போராடலனா கூட அடுத்து வருகின்ற தொழிலாளர்கள் இந்த அரசாங்கத்துக்கிட்ட போராடவே முடியாது. முதல் முறையா இருக்கின்ற இந்த தருணத்திலே எங்களால் போராட முடியலன்னா ரெண்டாவது முறை வந்துட்டாங்கன்னா எங்களை அடக்கி ஒடுக்கிடுவாங்க. இந்த மாதிரி சர்வாதிகாரி மீண்டும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோரிக்கை நிறைவேற்றினாலும் திமுக ஓட்டு போட மாட்டோம் என்று இத்தனை நாளும் திமுகவுக்கு விசுவாசமாக இருந்த ஆசிரியர் பெருமக்கள், குறிப்பா வாத்தியார்கள் வச்ச ஆப்பு திமுக வாஷ் அவுட் ஆகுது. அரசு ஊழியர்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் போட விட மாட்டாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் போட விட மாட்டாங்க. அதனாலே திமுக வாஷ் அவுட் ஆக போகுது. எப்போது அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் கோரிக்கை நிறைவேற்றினா கூட நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு சொன்னாங்களோ அப்பொழுதே உறுதியாக சொல்லலாம், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வராது. நீங்க ஒன்னா பாருங்க, இது களத்துல எதிரொலிக்க தான் போகுது. நான் காணொலிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்குறேன் எக்ஸ்தலத்துல. எல்லாருமே திமுக எதிராக தான் இருக்கிறாங்க. யாருமே இந்த ஆட்சி வேணும் என்று விரும்பவே இல்லை. கடந்த காலங்களில் எவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி ஆட்சிகளுக்கு இருக்கும். ஆனால் இப்போ திமுக இருக்கிற மாதிரியான ஆன்டி இன்கம்பன்சி நிச்சயமா யாருக்குமே இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னு கேட்குறீங்களா? கீழே இருக்கின்ற வட்டச் செயலாளர் இருந்து மேலே முதலமைச்சர் வரைக்கும் மிரட்டி பார்ப்பதே அவங்களுக்கு வாடிக்கையா இருக்குது. கட்ட பஞ்சாயத்தும் கல்லா கட்டுவதும் ரவுடித்தனம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட இருக்கின்ற ஒரு நிலைப்பாடா இருக்கிறது. வாகனமே மோதலை, ஆனா திருவொற்றியூரினுடைய வட்ட செயலாளர் அந்த வாகன ஓட்டியை தாக்குகின்ற காட்சியும், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இடத்துல பாஸ்போர்ட்டையும் சரி, பேன்சி ஸ்டோரையும் சரி, இருக்கின்ற எல்லா விற்பனை கூடங்களையும் சரி, திமுக காரனுக்கோ திமுக கூட்டணி கட்சிக்கோ கேட்கறத கொடுக்கலன்னா அடிச்சு உடைக்கின்ற கதைகளும் சமூக வலைத்தளத்துல ஏகப்பட்டவை வருகிறது. அவை அத்தனையும் எடுத்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கின்ற ஒவ்வொரு தொழில் செய்கின்றவர்களும் திமுக வேண்டாம் என்று பிரச்சாரம் பண்ணுவதும் திமுக வாஷ் அவுட் ஆவதற்கான வாய்ப்பாக மாறி போயிருக்குது. இதெல்லாம் திமுக எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. பணம் மட்டும் கொடுத்தா வெற்றி பெற முடியுமா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.